இங்க பாரியா, நான் எதை சொன்னாலுமே இந்த உலகத்துல யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. கடவுள் முட்டாள் முட்டாள் முட்டாளுங்கிற. அங்க ஒரு மடையன் என்ன சொல்றான், அதுல ஒரு காரணம் இருக்கு, அதுல ஒரு காரணம் இருக்குங்கிறான். அங்க பார்த்தா சின்ன கொடியில பெரிய பூசணிக்காய். இங்க என்னடான்னா இவ்வளவு பெரிய மரத்துல சின்ன காய். இது என்ன படைப்பு, என்ன படைப்பு! இதுவே மாத்தி படைச்சிருந்தா அவங்க உங்க தகுதிக்கு அது சரியா இருந்திருக்கும்ல. இதை ஏன் நம்ம சொல்லிக்கிட்டு, இத சொன்னோம்னா இந்த உலகத்துல எல்லாருமே நம்மள வேண்டாம் வேண்டாம் விட்டு தொலை.
கடவுளை முட்டாள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியே, கடவுள் முட்டாள் கிடையாது, நீதான் முட்டாள்.
என்னது, நான் முட்டாளா? என்ன உளர்ற?
இவ்வளவு சின்ன கொடியில பெரிய பூசணி, இவ்வளவு பெரிய மரத்துல சின்ன காயான்னு ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சியே, ஓ மேல விழுந்த ஆலமரத்து காயா நான் இருந்திருந்தா உன் தலை என்னவா இருக்கும்? இவ்வளவு நிழல் இருக்க இடத்துல நிச்சயமா மக்கள் வந்து தங்குவாங்க. அப்போ அதுல உருவாகிற காய் பெருசா இருந்தா கீழே இருக்கிறவங்களுக்கு அதனால பாதிப்பு வரும். அதே சமயம் சின்ன கொடியில யாரும் வந்து தங்கறது இல்ல. அதனாலதான் அந்த மாதிரி இடத்துல நான் இருக்கேன்.
சரி, அது இருக்கட்டும், அப்படின்னா அழகா இருக்கிற ரோஜா செடியில ஏன் முள்ள வச்சு படைச்சாரு?
அழகா இருக்கிற எந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஆபத்து இருக்குங்கிறது தான் அதோட தாத்பரியம். அதாவது கண்ணுக்கு அழகா தெரிஞ்ச உடனே அது பின்னாடியே போயிடக்கூடாது. அப்படி போனா அங்க ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கும். மனசு கண் போன போக்குல போக கூடாதுங்கிறது தான் அதோட நோக்கம்.
சரி, அழகுக்கு பின்னால ஆபத்து இருக்குங்கிற ஒத்துக்கிறேன். உயரமா இருக்கிற மரத்துல இளநி ஏன் இருக்கு? அதுவே கீழே இருந்திருந்தா எல்லாருக்கும் பயனா இருந்திருக்கும்ல.
எல்லாருக்கும் பயனா இருக்கும். ஆனா அதே சமயம் எல்லாரையும் அது சோம்பேறியாக்கிடும். ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு பொருள் நமக்கு கிடைச்சா அது மேல மதிப்பும் அன்பும் இருக்கும். அதை விட்டு எளிதா கிடைக்கிற மாதிரி இருந்தா கஷ்டம் இருக்காது. அப்புறம் நமக்கு எதுலயும் பிடிப்பும் இருக்காது. தாந்தோன்றித்தனமான வாழ்க்கை தான் வரும். அதுக்காக தான் உயரமான தென்னை மரத்துல இளநீ இருக்கிறது. கஷ்டப்பட்டு மேலே ஏறி பறிச்சு சாப்பிட்டாதான் அதோட ருசி தெரியும். இதுதான் தென்னை மர தத்துவம். அதனாலதான் கடவுள் எல்லா படைப்பையும் ஒரு அர்த்தத்தோட படைச்சிருக்காரு. இத புரிஞ்சுக்காத நீதான் முட்டாள்.
நீ சொல்றது 100க்கு 100 உண்மைதான். நான் முட்டாள் தான், உண்மைதான், நான் முட்டாள் தான். அந்த கடவுள் அவர் செய்யற விஷயத்துல 1000 காரணங்கள் இருக்குங்கிறத நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். அவரை நான் எவ்வளவோ திட்டிட்டேன், இப்ப நான் திருந்திட்டேன். அவர் என்ன மன்னிப்பாரா?
கண்டிப்பா மன்னிப்பாரு. மனம் திருந்தி உண்மையிலேயே மன்னிப்பு கேட்டா அவர் மன்னிப்பாரு. நான் வரேன்.
கடவுளே.
உள்ள இருக்கிற இனிப்பான சுவையான பழத்தை எடுக்கணும்னா அதுக்கு மேல இருக்கிற முள்ளால வர கஷ்டத்தை அனுபவிக்கணும். அப்பதான் பழம் சுவையா இருக்கும். கஷ்டம் இல்லாம எதுவுமே வராது. அது மாதிரிதான் மனுஷனோட வாழ்க்கையும். சந்தோஷம் வேணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் படைக்கிறது. இப்ப புரியுதா?
நல்லா புரியுது. இது வரைக்கும் புத்தி இல்லாம இருந்த எனக்கு இப்பதான் புத்தி வந்தது.
அப்போ இனிமேலாவது எக்ஸாம்ல பாஸ் பண்ணுவியா?
அது இப்பதானே புத்தி வந்தது. அது எக்ஸாம் வரைக்கும் இருக்கான்னு பாப்போம்.
சரி, ரொம்ப சிரிக்காத. இந்தா பழத்தை உரி.
ஆ சரி. ம், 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 ம்.